சங்கீதம் 68ஆம் அதிகாரத்துல 19வது வசனம், என்னாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. எப்போதும் கர்த்தர் நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லா நாளிலும் நம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்தா நிச்சயமா தேவன் நம்முடைய எல்லா இக்கட்டுகளையும் விலக்கி பாதுகாக்கிறவரா இருக்கிறார். நம்ம தேவன் நம்முடைய ஸ்தோத்திரங்கள் என்ன செய்தாலும், ஆண்டவரே இந்த காரியங்கள் எங்களுக்கு செய்யணும், நிச்சயமா நம்ம ஒவ்வொரு ஸ்தோத்திர பலிகள் இடுவோம். ஆனா தேவன் நம்மளுடைய உதடுகளின் பலியாகிய ஸ்தோத்திர பலிகளை அவர் ஏறெடுக்கிறார். எப்போதுமே கர்த்தர் முன்பாக வைக்கும் போது தேவன் நமக்காக இறங்கி செய்வார். நம்ம மேல எவ்வளவு பாரம், நமக்கு என்னடா இந்த மாதத்துல முதல் நாள் வந்திருக்கிறோம், நமக்கு எவ்வளோ தேவைகள், இந்த மாதத்தை நம்ம எப்படி கடந்து போவோம்னு யோசிப்போம். ஆனாலும் தேவன் நம்மோடு இருந்து நமக்கு வர எல்லா சோதனைகளாகலும் இக்கட்டுகளிலிருந்து நம்ம விடுவித்து நம்மளை தேவன் பாதுகாக்கிறவரா இருக்கிறார். ஏன்னா நம்மளோட தேவன் நம்முடைய இருதயத்தை அறிந்து ஆராய்ந்திருக்கிறார். அதே வசனம் 20வது வசனத்துல, நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனா இருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழிகள் உண்டு. நம்ம தேவன் ஒவ்வொருடைய ரட்சிப்பை எதிர்பார்க்கிறார். நமக்குள்ள என்ன ரட்சிப்பு, தேவன் நமக்கு என்ன கற்று தருகிறார், நம்ம மற்றவர்களுக்கு போதிக்க தகுந்த ஞானத்தை தேவன் நமக்கு கற்று தருகிறார். ஒரு மனுஷன் கஷ்டப்படும் போது நம்ம அவங்களுக்கு என்ன ஆலோசனை தரணுங்கிறத தேவன் நம்முடைய இருதயத்துல சொல்லி அவங்க குடும்பம் ரட்சிக்கிற தன்மையாக தேவன் நம் மூலம் அது ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுகிறார். நம்ம தேவன் நம்பும் போது நமக்கு என்ன மரணம் வந்தாலும் கர்த்தர் அந்த மரணத்தை நீக்கி நமக்கு ஒரு பலன் தருவார். நம்மளால ஒண்ணுமே முடியாது. என்னடா காலை எழுந்தோம், நமக்கு உடம்பும் சோர்வா இருக்கு, நம்ம கூட மனசும் ஒரு பலனா இல்லையே என்னன்னு யோசிக்கிறோம். ஆனா கர்த்தருடைய வசனம் நம்மளை பலனா இருக்கு. நம்ம தேவன் நம்மளோட ஒவ்வொரு அவயத்தை உண்டு பண்ணினவர் அவர்தான். என்னப்பா எங்களோட இந்த அவயம் சரீரம் பலவீனமா இருக்கு, நான் எப்படி பலனா இருக்கணும்? ஆனா கர்த்தர் நமக்கு பலனா இருக்கிறார். ஒவ்வொரு அவயத்தை உண்டாக்கின தேவன் அந்த அவயத்துக்குரிய எல்லா சரீர பாடுகளை கூட நீங்கி நம்மளை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி பலப்படுத்தி தேவனுக்குள்ள வழிநடத்த உதவுவார். நம்ம எப்போதும் கர்த்தருக்குள்ள இருக்கும்போது நம்முடைய எல்லாவற்றையும் கடந்து போக தேவன் உதவி செய்வார். 22வது வசனம், சாரி 21, மெய்யாகவே தேவன் நம்முடைய சத்துருக்களின் சிரசையும் தன் அக்கிரமங்களின் துணிந்து நடக்கிறவனுடைய மயிருள்ள உச்சந்தலை உடைப்பார். மெய்யாகவே தேவன் நம்ம சத்துருக்களுக்கு அவர் நம்மளை வழிவிலக்கி பாதுகாக்கிறவர் இருக்கிறார். நம்ம சத்துரு நினைப்பாளா நாங்க உங்களை என்ன செய்வோம், ஆனா தேவன் அவங்க தலைகளை உடைப்பார். அவங்களுடைய சிரசுகளை ஒவ்வொரு நாளும் உடைத்தெடுப்பார். ஏன்னா தேவனுடைய பிள்ளைகளை துன்புறுத்துற யாவருக்கும் கர்த்தர் நியாயாதிபதி. மனுஷன் நினைப்பா இல்லையா, இவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியங்கள் இந்த சத்துரு ஏதாவது ஒரு விதை விதைக்கணும்னு நினைப்பான். ஆனா தேவன் முன்பாக நின்று அந்த சத்துருடைய எண்ணங்களை எல்லாம் முறியடித்து நம்ம தேவனுடைய பாதையில் நடத்தும் போது மெய்யாகவே சத்துரு பயப்படுவா. ஏன்னா இவங்களுக்குள்ள கர்த்தர் இருக்கிறார்ப்பா, இந்த குடும்பத்துக்குள்ள தேவன் உலாவி கொண்டிருக்கிறார். நோவா சொன்னாங்களே, நீங்க போய் அவங்க செக் பண்ணிக்கோங்க சத்துரு சொல்லும் போது, ஆனா நீங்க தான் வேலி போட்டு பாதுகாத்திருக்கீங்களா. அதே மாதிரி நம்ம ஆண்டவர் நம்ம குடும்பங்களை வேலி போட்டு பாதுகாக்கும் போது எந்த சத்துருவானாலும் நம்ம குடும்பத்தையும் சரி நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்பினர்களும் ஒன்றும் பண்ண முடியாதான். தேவாதி தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த சங்கீத கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.